ஹாய் டிக்டோக் எல்லோருக்கும் இனிய காலை மாலை இரவு வணக்கங்கள். சுவிட்சர்லாந்து நாட்டில், அதாவது சியூரிச் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு நானும் செல்லமணியும் திடீர் பயணம் உண்டு. அதாவது தம்பியின் பிறந்த நாளுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் அவங்களுக்கு தெரியாமல் வந்த நாங்கள். தெரியாமல் வந்த நேரம் எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. நம்மளோட மக்கள்களையும் நம்மளோட உறவுகளையும் பார்க்க பயங்கர சந்தோஷம். எனக்கு இப்படியான இடங்களுக்கு வந்தாலே எனக்கு தலைகால் தெரியாது, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்போ பாருங்க, செல்லமணி இப்போ தான் நடந்து மெல்ல மெல்லமாக படியில் போகிறார். கீழுக்கு ஒரு சின்ன ஒரு ஹோல் உண்டு விளங்குச்சு சூரிச்சில். இது என்னப்பா கும்பலானா? கும்பலானாம். இது கும்பலானா ரும்புலான், ரும்புலான்ன்ற ஒரு சிட்டி விளங்குச்சு. எங்களோட தம்பியாக்கள் இருக்காங்க. ரும்புலான் நல்ல அழகான சிட்டி. இது தம்பின்ற ஒய்ஃபு, தம்பின்ற புள்ள ஊட்டிகள் ஹோலுக்குள்ளே கண்டது பயங்கர சந்தோஷம். இனிமேல் இல்லை சந்தோஷம்லாம் எங்களுக்கு எல்லா உறவுகளையும் காணிக்க அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அட்டகாசமான சாப்பாடுகள், நல்ல இனிமையான மனிதர்கள் விளங்குச்சு. இனிமையான சுவையான மனிதர்கள்னு சொல்லலாம். இதமா பத்தமா ரதமா சமயம் அந்த மாதிரி சாப்பாடு. இது உமா நம்மளோட பரிஸ் எங்களோட எல்லாம் தம்பி மாதிரி தான் விளங்குச்சு. எல்லாம் நம்மளோட தம்பியும் தங்கச்சி மாதிரி தான் எல்லாரும் எங்களை கண்டதும் பயங்கர சந்தோஷம் விளங்குச்சு. நாங்கள் என்ன சொல்ல இல்லை இவைக்கு விளங்குச்சு. இவைக்கு சொல்ல அவங்களாம் தான் வந்தோம் நாங்கள் விளங்குச்சு. அப்போ அவங்களுக்கு ஷொக்டாக போயிட்டு தெரியும் தானே, வேலையில் இன்றைக்கு லீவுகள் எல்லாம் தர மாட்டாங்க. செல்லமணிக்கு லீவுகள் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் என்னத்தான் வீடியோ எடுக்கலாம் போச்சு. செல்லமணி இந்த இடத்துல ஓடு போட்டு தெரிஞ்சதில் என்ன மற்ற பக்கம் திருப்பி எடுக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை. நான் ஒத்த கையில் வச்சுக்கொண்டு ஒத்த கை ஸ்வராசா எனக்கு கஷ்டம் விளங்குச்சு. அப்போ வீடியோ அங்காலும் இங்காலுமா மதனும் வந்திருந்தவர் விளங்குச்சு. பிரான்ஸ்லேருந்து மதன், எஸ்கே ராஜனா, எஸ்கே ராஜன் வந்திருந்தார். எல்லாரும் பிரான்ஸ்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய உறவுகள் வந்திருந்தவர். இங்கே வேறு செல்லமணியின் ஆட்டத்தையும் பாட்டத்தையும். செல்லமணிக்கு இப்படி தான் நாங்கள் கூடுதலாக வாரண்டா இப்படி தான் சூரிச்சுக்கு தான் கூடுதலாக வாரம். நமக்கு சூரிச்சிலேயே சுவிஸ்லேயே நிறைய உறவுகள் விளங்கு, சொந்தக்காரர்லாம் கூட. மற்றது பிரான்ஸ்லேயும் அப்படி தான். தம்பி புள்ள ஊட்டியல் நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு, என்ஜாயாக இருந்துச்சு. ஒரு பிறந்த நாள் பார்ட்டி, தம்பி 51வது பிறந்த நாள். அந்த ஃபங்க்ஷனுக்கு போன வருஷம் 50வது பிறந்த நாள் செய்ய வேணும். அப்போ செய்யலை, அவ இந்த வருஷம் செஞ்சது. அப்போ அதுக்காண்டி நாங்கள் இந்த பாட்டிக்கு வந்து நாங்கள் வாங்கிச்சோம். வேறு என்ன கூட எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க. ஒரு சின்ன ஒரு காட்சியும் கானமும். வேறு என்ன கூட எல்லாருக்குமே. இப்போ நான் சூரிச்சிலேயே நிற்கிறேன் வாங்கிச்சு. இப்போ நான் சூரிச்சில் நிற்கிறேன். எப்படியும் போக 2-3 நாள் செல்லும். இனி ஒருக்கா சூரிச்சில் ரெண்டு ஒரு வெலம் வந்துட்டு இன்றைக்கு ஏதோ நெருப்பு எரிக்கிறதா, என்ன எரிக்கிறது அது? ஏதோ பொம்மை எரிக்கிறதா, அது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கூட போவோம். வெல்வி வெல்வியில் என்ன வெல்வியில் வெல்வியில். வேறு என்ன கூட எல்லாரும் சந்தோஷம் ஹாப்பியாக என்ஜாய் இருங்க. ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. வேறு என்ன, மீண்டும் ஒரு இனிய பொழுதில் சந்திப்போம். என்ன தான் வீடியோ எடுக்க நான் போச்சு. இப்போ செல்லமணி டென்ஷன், செல்லமணிக்கு டென்ஷன். அப்போ நான் இல்லாட்ட காலையும் கையையும் தான் கீழே எடுக்க வேண்டி வந்தது. ரெண்டா எல்லாரும் வந்து கட்டி பிடிச்சி கொஞ்சம் சந்தோஷப்படைக்க எனக்கு டெலிஃபோன் எடுக்கலாம் போச்சு, ஆட வலிக்குது டெலிஃபோன். பிள்ளைகள் இருந்தால் மன்னித்து கொள்ளவும். வேறு என்ன கூட எல்லாரும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. வாழ்க்கையண்டா இவ்வளவு தான் கூட வாழ்க்கை. இந்த நிமிஷம், இந்த நொடி, இந்த பொழுது விளங்கிச்சு. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. மீண்டும் ஒரு இனிய பொழுதுல சந்திப்போம். எல்லாரும் குட் பாய், பாய் பாய். வந்திருந்த அனைவருக்கும் சரியான சந்தோஷமா இருந்தது. வாழ்த்துக்கள், சந்தோஷங்கள், நன்றிகள் எல்லாத்துக்கும் நன்றி. உமா, முரளி, கங்கா எல்லாருக்கும் நன்றி, நன்றி, கோடான கோடி நன்றிகள். ஓகே, பாய் பாய் பாய்.
சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை, சொந்தம் நீ அல்லவா உயிர் வாழும் வரை.